ஹாய் மக்களே, இன்றைக்கி பிரட் சில்லி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அடுப்பில் வடைச்சட்டி வச்சுருக்கேங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். பிரெட் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பாருங்கள், பிரெட் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதுங்க. இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதே வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாங்க. ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ சின்ன தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க.
உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கணுங்க. அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டாலே நல்லா வதங்கிடுங்க தக்காளி. நம்ம தக்காளி சேர்த்துக்கலைன்னா டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ண ப்ரெட்டை போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ மல்லியில் தூவிக்கலாங்க. லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம் அப்படி. அவ்வளோதாங்க, பிரட் சில்லி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.